Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு 8 மட்டும் நீங்க போட்டாலே போதும், நீங்க கேட்டது எல்லாம் கிடைக்கும்னே சொல்லலாம். 8 திக்குல இருந்தும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். உங்களை தேடி பணம் வர்றத யாரு நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு வேண்டுதல், அதாவது குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான வேண்டுதல்களும் நிறைவேறதுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்படி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டுக்குள்ள நான் சொல்ற முறைப்படி முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா நீங்க கேட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வேண்டுதலா நிறைவேற ஆரம்பிக்கிறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நமக்கு சக்தி வாய்ந்த நாளாவும் இருக்கு. இந்த நாள்ல செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க ஆபீஸ் போறீங்கன்னா அந்த இடத்துல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்கன்னா அங்க இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள் நமக்கு அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனால எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். எப்பயும் போல நமக்கு கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் தேவைப்படும். கட்டாயமா இந்த பரிகாரத்துக்கு கோடு போடாத பேப்பர் மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை ஒவ்வொன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு.
அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பூச நட்சத்திரம் இருக்கு. இந்த பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வர்றது அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். இதை நாம ரவி புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். இதற்கான பதிவு தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரவி புஷ்ய யோகம் ஒரு வருஷத்துக்கு 2 அப்படி இல்லைன்னா 3 முறை மட்டும்தான் வரும். அப்படிப்பட்ட ரவி புஷ்ய யோகம் இன்னைக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தோட சேர்ந்து இருக்கிறது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு 7-7ங்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. அதாவது எல்லாருக்கும் புரியும்படி சொல்லணும்னா இந்த நாள் நமக்கு ஒரு மேஜிக் டேவா இருக்கு. அதாவது தேவதை நாள்னு சொல்லலாம். தேதியிலையும் மாசத்திலையும் வருஷத்திலையும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய அமைப்பை தான் நாம தேவதை நாள் மேஜிக் டேன்னு சொல்றோம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாட்கள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நம்ம சேனல்ல இந்த மாதிரியான மேஜிக் டேக்கான பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் செஞ்சுட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு பாசிட்டிவா ஃபீட்பேக் அனுப்பியிருக்கீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ரவி புஷ்ய யோகமும் இந்த 7-7ங்கிற போர்ட்டல் ஓபனா இருக்கிறதுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த அமைப்புன்னு சொல்லலாம். கூட மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் சேர்ந்து இருக்கும்போது அது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். சரி, இப்போ இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு நாம என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். குறிப்பிட்ட பெஸ்டான டைமிங்ஸை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு 7-7ங்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கிறனால இன்னைக்கு நைட்டு 7:07 இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா 7 மணிக்கு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்படி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து என்னால செய்ய முடியாதுன்னு சொல்றவங்க இன்னைக்கு நைட்டு 7 மணில இருந்து 7:59 இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்தையும் தவற விட்டுட்டவங்களுக்கு இன்னொரு பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம் தான் உங்களுக்கு பெஸ்டான டைம். அது இப்ப நான் சொன்ன இந்த பெஸ்டான டைமிங்ஸ முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். சரி, இப்ப நான் சொன்ன டைம்ல ஏதாவது ஒரு நேரத்துல மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சா போதும். நீங்க இந்த பரிகாரத்தை உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதல்னு நான் சொல்ல போறது கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை வேண்டுதல்களுக்காகவும் இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க செய்யலாம். உங்க கணவருக்காக ஒரு வேண்டுதல், உங்க குழந்தைக்காக ஒரு வேண்டுதல், உங்களுக்காக ஒரு வேண்டுதல், இப்படி செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இதுவும் தாராளமா செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு கொஞ்சம் லாங் சைஸ் பேப்பரா நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது A4 size ஷீட்டை நீங்க எடுத்துக்கோங்க.
பசங்க பரீட்சை எழுதுறதுக்கு பெரிய பேப்பர் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை நீளமா வச்சு எப்பயும் போல எழுதாம அத அகலமா வச்சு எழுதிக்கோங்க. அந்த பேப்பர்ல உங்களால எவ்வளவு பெருசா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிளை போட முடியுமோ அந்த அளவுக்கு பெருசா போட்டுக்கோங்க. அந்த பேப்பர் ஃபுல்லாவே இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வர்ற மாதிரி பாத்துக்கோங்க. அதனாலதான் எப்பயும் போல பேப்பரை நீள் வசத்துல வச்சு எழுதாம அகலமா திருப்பி வச்சுக்கிட்டு நீங்க இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டதுக்கு அப்புறமா ஸ்கிரீன்ல இப்ப நான் காமிச்சிருக்கிற மாதிரி அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கு ரெண்டு பக்கமும் 1 2 3 4ன்னு சொல்லி 7 வரைக்கும் நீங்க நம்பரை போட்டுக்கோங்க. இப்போ உங்களோட இடது பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளோட சர்க்கிள்ல உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. அது எப்படி எழுதுறதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு உங்க உடம்புல எந்த ஒரு நோயும் இல்லாம இருக்குன்னா ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி எழுதி மனசுக்குள்ள நன்றின்னு சொல்லிக்கோங்க. உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைன்னு சொல்லி எழுதி நன்றின்னு எழுதிக்கோங்க. அதே மாதிரி கணவர் உங்க கூட ஒற்றுமையா இருக்காருன்னா ஒற்றுமைன்னு சொல்லி எழுதி நன்றின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்படி உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் உணர்ந்து அந்த வார்த்தையை எழுதி அதுக்கு நன்றின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இன்னும் சொல்லணும்னா அன்றாடம் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, அந்த சாப்பாட்டுக்கே இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சாப்பாடுக்கு கூட நீங்க நன்றின்னு சொல்லி எழுதலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இன்னைக்கு அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தியாகாம இருக்கு, இருக்கிறதுக்கு வீடு இல்லாம இருக்கிறாங்க. நீங்க வாடகை வீட்டுல இருந்தாலும் சரி, வாடகைக்கு இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வீடு இருக்கு இல்லையா, அதனால வீடுன்னு சொல்லி எழுதி நன்றின்னு சொல்லுங்க. இப்ப நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் பெருசா நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்ககிட்ட இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுல 7 விஷயத்த ஒரே வார்த்தையில எழுதிட்டு அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்க மனசுக்குள்ள நீங்க நன்றிய சொல்லுங்க. அடுத்ததா இப்ப அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளோட வலது பக்கத்துல உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில நீங்க எழுதுங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, வீண் விரய செலவுகள் குறையணும்னு நினைக்கிறவங்க, வறுமை தீரணும்னு நினைக்கிறவங்க பணம்னு சொல்லி அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அதாவது இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்குள்ள நீங்க எழுதக்கூடிய எந்த ஒரு வார்த்தையும் நெகட்டிவா இருக்கக்கூடாது. கடன் பிரச்சனை இருந்தா பணம்னு எழுதுங்க. கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கும் நீங்க பணம்னு எழுதலாம். நோய்கள் தீரணும் அப்படின்னா ஆரோக்கியம்னு எழுதிக்கோங்க. இப்ப இந்த ஒரு வார்த்தையை நீங்க எழுதும் போது யாரு ஆரோக்கியமா இருக்கணுமோ, அதாவது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யார் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே அந்த இடத்துல ஆரோக்கியம்னு சொல்லி நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி 7 வேண்டுதல்களை நீங்க எழுதிக்கோங்க.
இப்போ எனக்கு 7 வேண்டுதல் எல்லாம் கிடையாது, 2 வேண்டுதல் தான் இருக்கு, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. அந்த 2 வேண்டுதலையும் திரும்ப திரும்ப நீங்க எழுதுங்க. முக்கியமா எந்த வேண்டுதல் நீங்க நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை 4 முறை எழுதுங்க. இன்னொரு வேண்டுதலை 3 முறை எழுதிக்கோங்க. மொத்தமா அந்த இன்ஃபினிட்டி சிம்பல்ல 7 வார்த்தைகளை நீங்க எழுதணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறமா இந்த பேப்பரை உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. பேப்பரை நீங்க மடிச்சு கூட உங்க உள்ளங்கைக்கு நடுவுல வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட அந்த பேப்பர்ல நீங்க என்னெல்லாம் வேண்டுதல் எழுதி இருந்தீங்களோ அது எல்லாத்தையும் வரமா கேளுங்க. அந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த 7 வேண்டுதலும் நிறைவேற வரைக்கும் இந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அதாவது பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வைக்கலாம், பீரோல ட்ரெஸ்ஸுக்கு நடுவுலையும் வைக்கலாம், கிச்சன் கபோர்ட்ல வைக்கலாம், பூஜை அறையில கூட நீங்க வச்சுக்கலாம். அந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து ஊதி விட்டுருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.